SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அதாவது மிதுன ராசிக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாருங்க. இது மிக மிக சிறப்பு. மனோபலம் கூடும். வேலைகளில் வந்து சிறப்பாக திறம்பட எல்லா வேலைகளும் எல்லாமே ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. மிதுன ராசிக்காரங்களை சொல்லவே தேவையில்ல. எந்தெந்த யாருக்கிட்ட எப்படி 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 நடந்துக்கணுங்கிற அந்த ஒரு அனுசரணை வந்து உங்களுக்கு, அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு தெரியும். யாருக்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கிட்டா எப்படி வேலைகளை அவங்ககிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த டெக்னிக்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டெக்னிக் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தெரியும். மிதுன ராசிக்காரங்ககிட்ட வந்து பேசி ஜெயிக்க முடியாதுங்க. மிதுன ராசிக்காரங்க அவ்வளவு சிறப்பாக பேசுவாங்க. பல நுணுக்கமான விஷயங்கள் எடுத்து பேசுவாங்க. என்னன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானே வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் தான். அப்போது பேச்சில் நுணுக்கம் வெளிப்படும். நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த கூட வந்து ரொம்ப ரொம்ப அழகாக பேசு அழகாக சொல்லி அழகாக தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ரெண்டு பிஸ்னஸ் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்கும். தாராளமாக இந்த டயத்தில் பண்ணலாம். கூட்டு தொழில் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். எதனாலனா ராசி அதிபதி ராசி அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது கூட்டு தொழில் மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தப்பா, அதில் வந்து இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது, ஒரு பெருசாக ஒன்றும் இதாகலை அப்படிங்கிற ஒரு மனசு ஒரு தொய்வோடு இருக்கிற உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் வந்து அள்ளி குவிப்பீங்க. பிஸ்னஸில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் தெளிவாக செஞ்சு கொடுத்துருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகள், ஓகேங்களா? ஆடை ஆபரண சேர்க்கைகள் கண்டிப்பாக வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து சேரும். வீடு நிலம் வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தொழிலில் இருந்த தொய்வு ஒரு ஒரு சுணக்கமாக இருந்தது இல்லைங்களா, இது எல்லாமே விலகிடும். ரொம்ப சிறப்பாக எல்லா வேலைகளும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஏழாம் அதிபதியும் அவர் தான், தொழில் ஸ்தானாதிபதியும் வந்து அவர் தான், குரு பகவான் தான். அவர் வந்து விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதி ஏழாம் அதிபதி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் வந்து தொழில் முன்னேற்றம் எல்லாமே சொல்றீங்க, தாராளமாக தொழில் முன்னேற்றம் தாங்க. ஓகேங்களா? விரயஸ்தானத்தில் வந்து தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் சுபகிரகம். அங்கே வந்து இப்போ தொழில் அவர் வந்து ஒரு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல உட்காரும்போது தொழிலில் இருந்த விரயங்கள் விலகும், தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதாவது வந்து சேரும். வெளிநாட்டு போய் வந்து ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக வெளிநாடு போய் ஒரு கான்ட்ராக்ட்லாம் எல்லாம் பேசலாம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் இருப்பீங்க. அது எல்லாமே இந்த டயத்தில் தாராளமாக போகலாம், தாராளமாக பண்ணலாம், ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதிகிறதுனால தாயினுடைய உடல்நிலை மேம்படும். அம்மாவுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும், அது எல்லாமே இந்த டயத்தில் மேம்படும். ஒரு ஒரு வீடு வாங்குறாங்க, வீடு வாங்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு லேண்டாவது வாங்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருந்துட்டு இருப்பீங்க. அது எல்லாமே சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே இந்த டயத்தில் விலகிடும். ஏன்னா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதிகிறதுனால இது எல்லாமே விலகிடும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். புதுசாக ஒரு பைக் வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். புதிய பைக் வந்து வாங்கலாம். புதுசாக ஒரு கார் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ராசி அதிபதி பலமாக இருக்காரு. சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசாக வேற ஒரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். வேற ஒரு இடத்துக்கு போகலாம், தாராளமாக போகலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டு மலையில நினைக்க வைப்பாங்க. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க பேங்க்ல வந்து கேஷியராக வேலை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் வந்து சேரும். உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு வந்து பக்கபலமாக எல்லாருமே நிற்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை, எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக நின்று நின்று எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேலைக்கு வந்து பக்கபலமாக வந்து நிற்பாங்க. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ராசியில சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமா நல்ல லாபங்கள் வந்து சேரும். அவரே தான் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா விரையாதிபதியும் வந்து இருக்கக்கூடியவர் வந்து சுக்கிரன் தான். ஓகேங்களா? பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் மூலமா லாபங்கள். அது எப்படிங்க லாபங்கள்? பூர்வீக சொத்தை வந்து ஒரு சேல்ஸ் பண்றதுக்கு ஒரு பிளான் பண்ணுவீங்க. அப்படி சேல்ஸ் ஆகும். அதன் மூலமா நல்ல லாபங்கள் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். குரு பகவானுடைய ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுது. இதுவரைக்கும் இருந்த உடல்நிலை சம்பந்தமான தொந்தரவுகள், ஒரு கடன் பிரச்சனைகள், எதிரிகள், இது எல்லாமே விலகும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்பு, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து சேரும். புதுசாக ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த வேலைக்கான ஆர்டர் வந்து உங்களுடைய வீட்டுக்கு உங்களுடைய வீடுக்கு வந்து சேரும். உங்களுடைய நண்பர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. அப்போ ஏதாவது ஒரு கேஸு இல்லை பின்னந்து முதல்ல செஞ்சம்பா ஒரு ஒரு சின்னதாக ஒரு பேச்சு பேசினேன், அதுக்காக வந்து ஒரு கேஸ் ஒன்று போட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சிக்கல்கள், ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை எட்டாம் இடத்துல பதிகிறதுனால அந்த வில்லங்கங்கள் எல்லாமே விலகுங்க. ஓகேங்களா? பக்கபலமாக கூட நின்று எல்லா வேலைகளும் செஞ்சு கொடுக்கறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்காங்க. இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிலும் நான் தர்றேன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.